சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று கடக ராசிக்காரர்களுக்கு சிந்தனை தெளிவும் மன அமைதியும் கொண்ட நாள். புதிய திட்டங்களை எளிதில் செயல்படுத்தி வெற்றி பெறலாம். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்று தொழிலில் சீரான முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. குழு வேலைகளில் நல்ல ஒத்துழைப்புடன் செயல்படுங்கள். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக வாய்ப்புகளை ஆராய முடியும். தொழில்முறை பயணங்கள் லாபகரமாக அமையலாம். புதிய தொழில்முறை தொடர்புகளை உருவாக்குவதால் எதிர்கால முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்கள் முக்கிய செயல்களை முன்னுரிமையுடன் முடிக்க சீரான திட்டமிடலை பின்பற்றவும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களை மகிழ்விக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகரிக்க முடியும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து நிபுணர்களின் ஆலோசனையுடன் செயல்படுங்கள். கடன் ஏற்க வேண்டிய நிலை உருவாகாமல் பார்த்துக் கொள்ளவும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்திறனை பார்த்து மகிழ்வீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை அமைதியாக பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்து உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்துங்கள். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றவும். மன அழுத்தம் இருந்தால் தியானம் மூலம் அதை குறைக்கவும். போதிய தூக்கம் உங்கள் சுறுசுறுப்பை மேம்படுத்தும். நீர் எடுத்துக்கொள்ளும் அளவையும் அதிகரிக்க வேண்டும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. யமகண்டம் முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 10:30 வரை.